வானிலையில் ஏற்பட உள்ள மாற்றம், வெளியான அறிவிப்பு. இலங்கையில் பிரதமர் பதவியில் மாற்றமா? பணத்திற்காக தம்பியை கொடூரமாக கொலை செய்த அண்ணன். கொழும்பை வந்தடைந்த ஜப்பானிய கடல்சார் தற்காப்பு படை கப்பல்கள். மக்கள் எதிர்பார்க்கும் வேகத்தில் திருடர்களை பிடிக்க முடியாது, நீதி அமைச்சர். தனிப்பட்ட பிரச்சனைகளை பொதுவெளியில் வாதிடும் aruchsuna, இளங்குமரன் தம்பிராசா காட்டம். செவ்வந்தி பதுங்கியிருப்பதாக ஹோட்டல் ஒன்றை பெரும் படையுடன் சுற்றி வளைத்த போலீசார், காத்திருந்த அதிர்ச்சி. பிரித்தானியா செல்லும் ஐரோப்பியர்களுக்கு வெளியாகியுள்ள முக்கிய தகவல். எரிபொருள் விலையை குறைக்க சர்வதேச நாணய நிதியம் விரும்பவில்லை அரசாங்கம். யால தேசிய பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் வாகனத்தை கவிழ்த்த யானை. அதிகரிக்கும் ஜனாதிபதி அனுர மற்றும் நாமல் மோதல். இத்தாலியில் குடியேற விரும்புபவர்களுக்கு அரிய வாய்ப்பு. மீண்டும் விண்வெளிக்கு பறக்க தயாராகும் சுனிதா வில்லியம்ஸ். காவல்துறையினரிடம் எல்லை மீறிய சந்தேக நபர்களுக்கு நேர்ந்த கதி. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று முதல் அடுத்து வரும் சில தினங்களுக்கு பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் ஏனைய பகுதிகளில் இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றைய தினம் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை நேரத்தில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் பதவியில் மாற்றம் செய்யக்கூடிய சாத்தியம் உண்டு என மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் வருண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் பிரதி நிதி அமைச்சர் பதவியிலும் மாற்றம் செய்யப்படலாம் என அவர் ஊகம் வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது சமூக ஊடக கணக்கில் காணொலி ஒன்றை பகிர்ந்துள்ளார். தற்போதைய பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு பதிலாக பிமல் ரத்நாயக்க பிரதமராக நியமிக்கப்படலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதி நிதி அமைச்சர் பதவிக்கு ஒரு தொழிலதிபர் நியமிக்கப்படலாம் என்பதற்கான தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வருண ராஜபக்ச கடந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் மேல் மாகாண சபைக்குழு தலைவராக கடமையாற்றியுள்ளார் என்பதுடன் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளராகவும் பணியாற்றுகின்றார். இதேவேளை இந்த தகவல் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது மக்கள் விடுதலை முன்னணியோ இதுவரையில் அதிகாரப்பூர்வ தகவல் எதனையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜாஎல போலீஸ் பிரிவின் ஏகல சார்ந்த மேத்யூ மாவட்ட பிரதேசத்தில் நேற்று மாலை ஒருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 24 வயதுடைய இளைஞன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் பண தகராறு தொடர்பாக இரண்டு சகோதரர்களுக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து மூத்த சகோதரர் கூறிய ஆயுதத்தால் தம்பியை தாக்கி கொலை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் ஏகலாவில் வசிக்கும் 35 வயதுடையவர் என குறிப்பிடப்படுகின்றது. சடலம் ராகம மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஜாஎல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜப்பானிய கடல்சார் தற்காப்பு படை கப்பல்களான ஜுங்கோ மற்றும் எராஜிமா ஆகியன இன்று நல்லெண்ண பயணமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தன. 141 மீட்டர் நீளமுள்ள JASDF யுங்கோ என்ற கப்பல் கன்னிவெடி அகற்றும் கப்பலாகும். இந்த கப்பலில் 125 பேர் கொண்ட குழுவினர் பணியாற்றுகின்றனர். 65 மீட்டர் நீளமுள்ள கன்னிவெடி அகற்றும் கப்பலான JASDF யுங்கோ 54 பேர் கொண்ட குழுவினருடன் செயல்படுகிறது. இந்த கப்பல்கள் இரண்டும் கொழும்பில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் போது அவற்றின் பணியாளர்கள் கொழும்பு நகரத்துக்குள் உள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு பயணம் செய்வர். இந்நிலையில் கப்பல்கள் இரண்டும் ஏப்ரல் 4ஆம் தேதி அன்று கொழும்பிலிருந்து புறப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. மக்கள் எதிர்பார்க்கும் வேகத்தில் திருடர்களை பிடிக்க முடியாது என நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். திருடர்களை பிடிப்பது தொடர்பில் மக்கள் எதிர்பார்க்கும் வேகத்திற்கு செல்ல முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு எதிரான தரப்பினர் இந்த விடயத்தை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் பீதியை உருவாக்க முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். மக்கள் மாதம் ஒரு தடவை ஓர் கண்காட்சியை எதிர்பார்ப்பதாகவும் அவ்வாறு நடைபெறாத காரணத்தினால் அவர்களது நம்பிக்கை இழக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். 6 மாதங்களில் அனைத்தையும் செய்துவிட முடியாது எனவும் அரசாங்கத்திற்கு 5 ஆண்டுகள் பதவிக்காலம் உள்ளது எனவும் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இளங்குமரனுக்கும் ஏதேனும் தனிப்பட்ட பிரச்சினைகள் இருந்தால் அதனை பொதுவெளியில் பேசுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பி தம்பிராசா தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட மக்களை அதிருப்திக்கு உள்ளாக்கும் செயற்பாடுகள் அரசாங்க பொதுக்கூட்டங்களில் இடம்பெறுகின்றன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு முன்னதாக சில தரப்பினர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்த தமிழ் எம்பிக்கள் தற்போது உள்ளூராட்சி தேர்தல் வந்தவுடன் அவர்களுக்காகவே வாக்கு கேட்டு வந்து நிற்கும் நிலைமை நியாயமிக்க செயற்பாடா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி என்ற பெண் நீண்ட நாட்களாக தலைமறைவாகியுள்ள அனுராதபுரம் நகரில் உள்ள ஹோட்டலில் தங்கியிருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. விரைந்து செயல்பட்ட போலீசார் அவரை கைது செய்யும் நோக்கில் நடத்திய சோதனையில் அவரைப் போலவே தோற்றமளிக்கும் பெண் மற்றும் முன்னாள் ராணுவ மேஜர் ஆகியோர் 3.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் குஸ் மற்றும் கேரள கஞ்சா மற்றும் 2 சொகுசு கார்களுடன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் குருநாகல் உடவல வீதியை சேர்ந்த 53 வயதுடைய முன்னாள் ராணுவ மேஜர் மற்றும் 33 வயதுடைய பெண் ஆகியோர் என தெரிய வந்துள்ளது. அனுராதபுரம் பாலசிங்க ஹரிச்சந்திரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் இசாரா செவந்தி என்ற பெண் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சோதனையை மேற்கொண்டது. இந்த சோதனையில் உதவுவதற்காக போலீஸ் மோப்ப நாய் பிரிவும் ஈடுபடுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான முன்னாள் மேஜரும் செவந்தி பெயரை கொண்ட பெண்ணும் தகாத உறவை பேணி போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டமை தெரிய வந்துள்ளது. முன்னாள் மேஜர் போதைப் பொருள் குற்றச்சாட்டில் அனுராதபுரத்தில் பலமுறை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சுமார் 4 நாட்களுக்கு முன்பு ஹோட்டலில் தங்கியிருந்த சந்தேக நபர்களை கைது செய்து சோதனை செய்த போது ஐஸ், குஸ் மற்றும் கேரள கஞ்சா போதைப் பொருட்களுக்கு கூடுதலாக 2 சொகுசு கார்கள், தங்க நகைகள், கையடக்க தொலைபேசிகள், 5 பவர் பேங்கள், பல்வேறு சாவிகள், கம் டேப் மற்றும் கம் போத்தல்கள் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளனர். ஏப்ரல் மாதம் 2ஆம் திகதி பிரித்தானியா செல்லும் ஐரோப்பிய பயணிகள் மின்னணு பயண அனுமதி ஒன்றை வைத்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய பிரித்தானியாவுக்கு செல்லும் ஐரோப்பிய பயணிகள் அனைவரும் ETA என்னும் மின்னணு பயண அங்கீகாரத்தை பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 2 ஆண்டுகள் செல்லுபடியாகும் என கூறப்படுகின்ற இந்த மின்னணு பயண அங்கீகாரத்துக்கான கட்டணம் 10 பவுண்டுகள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் இந்த கட்டணத்தை 16 பவுண்டுகளாக உயர்த்த பிரித்தானிய உள்துறை அலுவலகம் முடிவு செய்துள்ளது. மேலும் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கும் இந்த அனுமதி பெறுவது கட்டாயம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் எரிபொருள் விலையை மேலும் குறைக்க அரசாங்கம் விரும்புகின்றது. ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் காரணமாக அது தற்போது சாத்தியமில்லை என்று விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருசாந்த அபேசேன தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலையை குறைக்க அனைவரும் விரும்புகின்றோம், ஆனால் தற்போது அது சாத்தியமில்லை. நாங்கள் இன்னும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டிருக்கின்றோம். அரசின் வருமானம் மற்றும் செலவுகளை கவனமாக கணக்கீடு செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மின் உற்பத்தியில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்யும் போது புதுப்பிக்கத்தக்க சக்தி வளம் தொடர்பான ஒப்பந்தங்களை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இது எதிர்காலத்தில் மின்சார கட்டணத்தை குறைக்க உதவும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் எரிபொருள் விலை லீட்டர் ஒன்றுக்கு 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டது. இதற்கு முன்பும் பலமுறை விலை குறைக்கப்பட்டுள்ளன. ஆனால் சர்வதேச நிதியத்தின் நிபந்தனைகள் காரணமாக பாரிய அளவில் விலை குறைப்பு செய்ய முடியாது என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். யான தேசிய பூங்காவில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற சஃபாரி ஜீப்பை காட்டு யானை கவிழ்த்து வீழ்த்திய சம்பவம் தற்போது சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. குறித்த யானையானது ஜீப்பை அமைதியாக நெருங்கி அதன் தும்பிக்கையை பயன்படுத்தி வாகனத்தை தள்ளி சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் 2 வாரங்களுக்கு முன்பு பூங்காவிற்குள் உள்ள கட்டகமுவ சாலையில் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சஃபாரி ஜீப்பை கவிழ்த்த யானை சஃபாரி வாகனங்களை சந்திக்கும் வழக்கமான யானைகளில் ஒன்றல்ல என்றும் அது வனப்பகுதியிலிருந்து வெளிவந்த ஒரு புதிய தனிமையான யானை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த யானை ஜீப்புகளுக்கு அருகில் பதுங்கி சென்று அதன் தும்பிக்கையை பயன்படுத்தி உணவு தேடும் பழக்கத்தை கொண்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. எனினும் சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் ஆனால் ஜீப் வாகனத்துக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜால சஃபாரி ஜீப் உரிமையாளர்கள் சங்க தலைவர் அஜித் பிரியந்த கூறுகையில், காட்டு யானைகளுடன் இதுபோன்ற சந்திப்புகள் பொதுவானவை. பெரும்பாலான காட்டு யானைகள் நாம் உண்ணும் பழங்களை பற்றி அறிந்திருக்காது. எனவே அவை பொதுவாக மக்கள் கொடுக்கும் உணவை உட்கொள்வதில்லை. இந்த யானைகள் அரிதாகவே வன்முறை நடத்தையை வெளிப்படுத்துகின்றன என கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை அரசியலாக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முற்படுகிறது என்று பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்திற்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்பின் விவரம் ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன் வெளியிடப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ள நிலையிலேயே நாமல் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் எம்மிடம் வினவியோ அல்லது ஊடகங்கள் முன்வந்து கருத்து வெளியிட்டோ பலனில்லை. தற்போதைய ஆட்சியில் காவல்துறையில் உயர் பதவி ஒன்று வழங்கப்பட்டுள்ள நபரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் போது CID பிரதானியாக இருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக உள்ளவரும் பிரதிநிதியாக இருந்தார். இவர்கள் இருவரிடமும் வினவலாம். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வேட்பாளர் ஒருவரின் மகன்மார் இருவரே தற்கொலை குண்டுதாரிகள். எனவே ஒரு கட்சியாக இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி எடுத்த நடவடிக்கை என்ன? எமது தரப்பில் தவறு உள்ளதால் சில அதிகாரிகள் அரசியல் அடைக்கலம் தேடியுள்ளனர். கடந்த கால அரசாங்கங்கள் மீது பழி போட்டுவிட்டு அவர்களை அரசாங்கம் பாதுகாக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இத்தாலியில் குடியேற விரும்புபவர்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் அரிய வாய்ப்பொன்றை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி ரெண்டினோ நகரத்தில் உள்ள கிராமத்தில் குடியேறுபவர்களுக்கு வீடு மற்றும் பணம் வழங்க இத்தாலி அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த நகரத்தின் 33 கிராமங்களில் குடியேறுபவர்களுக்கு சொந்தமாக வீடு மற்றும் பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை வெளிநாட்டவரும் இந்த வாய்ப்பை பெறலாம் என்று இத்தாலி அரசு தெரிவித்துள்ளது. எனினும் அரசாங்கம் கொடுக்கும் வீட்டில் 10 ஆண்டுகள் வாழ வேண்டும் எனவும் இல்லையெனில் கொடுத்த பணத்தை திருப்ப அரசாங்கத்துக்கே வழங்க வேண்டும் எனவும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் இத்தாலியின் ரெனினோ கிராமத்தை விட்டு மக்கள் வெளியேறி நகர்ப்புறங்களில் தற்போது குடியேறி வருவதால் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் விண்வெளிக்கு பறக்க தயாராக உள்ளதாக சுனிதா வில்லியம்ஸ் தெரிவித்துள்ளார். விண்வெளி மையத்திலிருந்து திரும்பிய பின்னர் நாசா விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மேர் ஆகியோர் முதல் முறையாக ஊடகங்களுக்கு உரையாற்றினர். மீண்டும் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் பறப்பீர்களா என்று கேட்டபோது இரு விண்வெளி வீரர்களும் மீண்டும் பறப்போம் என தெரிவித்தனர். இது தொடர்பாக சுனிதா வில்லியம்ஸ் தெரிவிக்கையில், ஸ்டார்லைனர் மிகவும் திறமையான விண்கலம். சில விஷயங்களை சரி செய்ய வேண்டும். இது நிறைய திறன்களை கொண்டுள்ளது. பயிற்சி எங்களை புறப்பட தயார்படுத்தியது. புதிய சவால்களுக்கு தயாராக எங்களுக்கு உதவியது. என்னை நானே பாராட்டிக் கொள்கிறேன். ஆனால் மீண்டும் அங்கு செல்ல எங்களை தயார்படுத்தியதற்கு எங்கள் பயிற்சியாளர்களுக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். ஆனால் நாங்கள் தரையிறங்கிய தருணத்திலிருந்து எங்கள் ஆதரவு குழு எங்களுடன் இருந்து எங்கள் வலிமையை மீண்டும் பெற உதவியது. எங்களை வழிநடத்துகிறது. என் தந்தையின் தாய்நாடான இந்தியாவுக்கு கண்டிப்பாக செல்வேன். விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது இந்தியா அற்புதமாக இருந்தது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே நாங்கள் மீண்டும் ஸ்டார்லைனரை பயன்படுத்துவோம். போஜிங் மற்றும் நாசா உறுதி பூண்டுள்ளதால் அதை சரி செய்து அதை செயல்பட வைப்போம் என்று வில்மோர் தெரிவித்தார். கடந்த வருடம் ஜூன் மாதம் 5ஆம் தேதி சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு பயணமானார். அவருடன் விண்வெளி வீரர் புட்ஸ் வில்மோரும் சென்றார். 8 நாட்களான பயணம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 9 மாதங்களாக நீடித்தது. சமீபத்தில் இருவரும் பத்திரமாக பூமி திரும்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மினுவாங்கொட பிரதேசத்தில் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த ஒருவர் ஹம்பகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் நடைபெற்றதுடன் அதன்போது மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹம்பகா பிரிவு குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகள் வெல்கன காவல் நிலைய வீதி தடையில் ஒரு மோட்டார் சைக்கிளை நிறுத்த உத்தரவிட்டுள்ளனர். எனினும் அந்த மோட்டார் சைக்கிள் நிற்காமல் தொடர்ந்து பயணித்ததை அடுத்து 2 அதிகாரிகள் துரத்தி சென்று நிறுத்தியுள்ளனர். இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் சென்ற சந்தேக நபர்களான இளைஞர்கள் காவல்துறை அதிகாரியின் துப்பாக்கியை பறிக்க முற்பட்டுள்ளனர். அந்த நேரத்தில் உடன் செயற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளதுடன் அதில் ஒரு இளைஞன் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் மினுவாங்கொடை ராஜசிங்கபுர பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய லக்கிரு டிலந்த என்ற இளைஞன் காயமடைந்துள்ளதுடன் உணபந்துருவத்த பகுதியைச் சேர்ந்த 21 வயதான தரிந்து ஹெசான் என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை சந்தேக நபர்கள் வசமிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.